அதில் ஒன்றுதான் இப்போது நான் பார்க்கக்கூடிய ஒரு விடயம். நீங்கள் அவர் சொல்கின்ற விடயத்தை இதோ பாருங்கள்.
பின்பற்ற வேண்டியது நமக்கு அவசியம் இல்லை என்று நாம் சொல்லக்கூடிய நேரத்தில் எதுக்காக வேண்டிய சஹாபாக்களை பின்பற்ற வேண்டாம் என்று சொல்கிறோம்? அதை தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் நிறைய விஷயம் இருக்கு. அதுல சஹாபாக்களை பொறுத்தவரை அதுக்கு முன்னாடி இதுக்கு ஆதாரம் ஒன்னே ஒண்ணு காட்டுவாங்க, அதையும் சொல்லிவிடுறேன். டீப்பான விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் பெரிய சஹாபி, அவரை கிரிமினல் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி எல்லாம் உங்கள்ட்ட வந்து என்ன செய்வாங்க, சொல்லுவார்கள். இதை இதை மட்டும் ஒரு விலைக்கு நான் டாபிக் வர்றேன். சஹாபாக்களை திட்டமா மதிக்கிறமான்னு சொல்லி நாம வந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு பஞ்சாயத்துல ரெண்டு நடுவரை நியமித்து தீர்வு காண்போம் என்று செய்கிறார்கள். இந்த எழுபத்தி ரெண்டு கூட்டம் பேசணும்லங்க, அதுல சொன்ன செய்தி இது. ரெண்டு பேரும் பஞ்சாயத்து பண்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு சார்பாக அபு மூசா அஸ்அரி என்பவரை நடுவராக்குறாங்க. அதே மாதிரி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சார்பாக அம்ர் இப்னு ஆஸ் அவர்களை நடுவராக்குறாங்க. இந்த ரெண்டு நடுவரும் சொல்லக்கூடிய தீர்ப்பை ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ளணும் என்கிற முடிவு போடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு முடிவு எடுத்து மக்கள்கிட்ட அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு வர்றாங்க. எப்படி பிளான் பண்ணிட்டு வர்றாங்க, நம்ம வந்து ரெண்டு பேரும் நிக்கிறோம். அம்ர் இப்னு ஆஸும் அபு மூசா அஸ்அரியும் சேர்ந்து முடிவு எடுக்கிறார்கள். நாம அலியை நிக்கிறோம், முஆவியாவை நான் நிக்கிறேன், நீ அலியை நிக்கிறேன், முஆவியாவை நிக்கிறேன். நம்ம பொறுப்புள்ள ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நிக்கிட்டோம்னு சொன்னா புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்போம். அதான் இதுக்கு ஒரே தீர்வு. அலி இருந்தாலும் தீர்வாகாது, முஆவியா இருந்தாலும் தீர்வாகாது, ரெண்டும் அல்லாத மூணாவது ஒரு ஆள் வந்தால் தான் தீர்வாகும். ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த முடிவு எடுக்கிறார்கள். அபு மூசா அஸ்அரியும் அதே மாதிரி வந்து அம்ர் இப்னு ஆஸ் அவர்களும் சேர்ந்து முடிவு எடுக்கிறார்கள். மக்கள்கிட்ட அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் போது என்ன பண்றாரு அம்ர் இப்னு ஆஸ், அபு மூசா நீங்க முதல்ல உங்க முடிவு அறிவிங்க. எப்படி அறிவிக்கணும்? நான் வந்து அலியை நீக்கிவிட்டேன், முஆவியாவை நீக்கிட்டு வந்து நீங்க அறிவிங்கிறார். இவர் அறிவிக்கிறார், இவர் எந்திரிக்கிறார். அவர் தரப்பில் உள்ளவரை அவர் நீக்கிவிட்ட காரணத்தினால் நான் முஆவியாவை நியமிக்கிறேன்கிறார். அவர் நீக்கிட்டார். இப்ப அபு மூசா என்ன பண்ணிட்டாரு, நான் அலியை நீக்கிவிட்டேன், முஆவியாவை நீக்கிவிட்டேன், ரெண்டு பேரும் ஜனாதிபதி இல்லை என்பதை ஏன் கருத்துட்டார். இவர் எந்திரிச்சு என்ன செய்யறார், அதை சொல்லணும்னு பேச வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு அதுதான். அதை சொல்றது போல என்ன பண்ணிட்டாரு அபு மூசா அவர்கள் தன் பங்குக்கு ரெண்டு பேரும் நீக்கிவிட்டார், என் பங்குக்கு நான் அப்படி நீக்க மாட்டேன், நான் வந்து முஆவியாவை ஜனாதிபதியாக டிக்ளேர் பண்றேங்கிறார். இதுல அபு மூசா ஏமாந்துட்டார். இதை சொல்லி வரும்பொழுது அபு மூசா ஒரு வெகுளி அப்பாவி, இவர் கொஞ்சம் கிரிமினலான ஆளுன்னு சொன்னேன். இந்த கிரிமினல் என்ன அர்த்தம்? பேச்சு வழக்குல உள்ள ஒரு கிரிமினல், கொஞ்சம் டெக்னிக்கா போறவன், கொஞ்சம் ஹிக்குமத்தா போறவன், கிரிமினல் கொலை குற்றவாளி அர்த்தமா?
கிரிமினல்ங்கிற வார்த்தையை நான் சொன்னேன். நீங்க இங்கிலீஷ் அகராதியில் என்ன அர்த்தம் இருக்கு அந்த சொல்லல. நீங்கள் நானும் பேசிக்கிறோமே, சைபுல்லா சரியான கிரிமினலா பேசுகிறது சொல்ல மாட்டோமா? சைபுல்லா என்று சொல்லுவார பயங்கர கிரிமினலா இருக்கிறீங்க, கிரிமினல் ஐடியா கொடுக்குறீங்க பாரு. கிரிமினல் என்பது கொஞ்சம் டெக்னிக்கா, கொஞ்சம் அறிவுபூர்வமா, கொஞ்சம் தர்க்க ரீதியா அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆட்களை கிரிமினலா பேசுறாரு என்று சொல்வதும், கொஞ்சம் ஏமாறி மாதிரி இருக்கார் பாருங்க, அவரை வந்து வெகுளியா இருக்கிறார் என்று சொல்வதும் ஒரு வழக்கு இல்லையா? அந்த தோரணையில இவருக்கு அவர் திருப்தி இல்ல, இவர் தரப்புல போட்ட நடுவருக்கு இவர் மாதிரியான அந்த கிரிமினல் டைப்பா இருந்தா தான் சரியா வரும்னு சொன்னேன். இது ஒரு சாதாரண பேச்சு ஒரு விஷயம். கிரிமினல்னா கொலை குற்றவாளி, பயங்கரவாதி என்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்டதே கிடையாது. மொத்த உரை தொகுப்புலையும் தெளிவா சொன்ன சஹாபாக்கள் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான் என்கிறதையெல்லாம் சொல்லிட்டு தான் இதை ஒரு வார்த்தை யூஸ் பண்ண புடிச்சுக்கிட்டு அமர் இப்னு ஆஸ் சஹாபியை கிரிமினல் என்று சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு பிரச்சாரம் பண்றீங்களே, இது சரி நியாயமா? இது மக்களுடைய பேச்சு வழக்கத்தில் ஒரு வார்த்தையை நான் சொன்னால் இங்கிலீஷ் அகராதியை போட்டிட்டு அர்த்தம் கற்பிக்கிறதா? நீங்க நாங்களும் அந்த வார்த்தையை பயன்படுத்துறது இல்லையா? சாதாரணமா வேற அர்த்தத்துல பயன்படுத்த மாட்டோமா? பேச்சு வழக்கில் உள்ள ஒரு வார்த்தைக்கு வந்து கொஞ்சம் ஹெக்குமத்தாக பேசக்கூடிய ஒரு ஆளை சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேசுற வழக்கம் வந்து சகஜமாக எல்லாத்தையும் காணப்படும். என் பேச்சில் நிறைய இருக்கு அது மாதிரி எல்லாரையும் பத்தி ஒரு சொல்லுவேன். அதுக்கு என்ன அர்த்தம் இல்ல, பயங்கரமான கிரிமினல் குற்றம் செஞ்சவங்க அர்த்தம் கிடையாது. இந்த டெக்னிக்கில் இவர் ஏமாந்து உணர இல்லையா? இவர் இந்த அபு மூசா ஏமாந்து போயிட்டாரு, இவர் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்திருக்காரு, இவர் கொஞ்சம் தந்திர தந்திரக்காரர். சுருக்கமா சொல்ல போனால் கொஞ்சம் தந்திரமாக கையாளக்கூடிய வந்து அர்த்தம். இது மொத்த தோரணை நீங்க படிச்சா வரணும். இதை எடுத்துக்கொண்டு என்ன மக்கள்கிட்ட சஹாபாக்களை ஏசுகிறார்கள் இதை ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் சேர்த்து கொடுக்கிறார்கள். அடிப்படையான விஷயத்துக்கு வர்றேன். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நிலை என்ன? ரொம்ப தெளிவான நிலையில் இருக்கிறோம். என்ன, சஹாபாக்கள் மனிதர்கள், நம்மள மாதிரியே மனிதர்கள் தான். நம்மள மாதிரியான தவறுகள் அவர்களுக்கு ஏற்பட்டது. நம்மள்ட்ட கொஞ்சம் அதிகமாக ஏற்படும், அவங்கள்ட்ட கொஞ்சம் குறைவாக ஏற்படும். ரசூலுல்லாஹ்ட்ட போய் இருந்த காரணத்தினால் தவறு ஏற்பட்டு அவங்கள்ட்ட ஏற்பட்டு இருக்கிறது.
அந்த வீடியோவில் சத்தம் உங்களுக்கு கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும் என்பதால் அவர் சொன்னதை நான் திரும்ப சொல்லிவிட்டு விடயத்துக்கு வருகின்றேன். அதாவது எழுபத்தி இரண்டு கூட்டங்கள் தொடர்பாக அவர் பிஜே பல வருடங்களுக்கு முன்னர் ரமலானுடைய ஒரு நிகழ்ச்சியிலே பேசினார். அதிலே சஹாபாக்கள் தொடர்பாக சில விடயங்களை பேசுகின்ற போது முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் இடையில் நடந்த அந்த முரண்பாடின் போது ஒரு இணக்கப்பாட்டை கொண்டு வருவதற்காக வேண்டி முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்களையும் அலி ரலியல்லாஹு அவர்கள் அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அவர்களையும் நியமித்தார்கள்.
அந்த ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவெடுக்கிறார்கள். அந்த முடிவை அறிவிக்கிறார்கள். என்ன, நாம ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் நீக்கிடுவோம், ஆட்சி பொறுப்பிலிருந்து ரெண்டு ஒரு பேரை நீக்கிடுவோம், மக்கள் ஒருவரை அவர்களுக்கு தேவையானவரை தலைவராக்கி கொள்ளட்டும் என்ன முடிவெடுத்துட்டாங்களா? இப்ப மக்கள் மன்றத்தில் இந்த அறிவிப்பை செய்வதற்காக ரெண்டு பேரும் வருகிறார்கள். அப்ப அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் அபு மூசாவை நோக்கி நீ முதல் சொல்லு என்று சொல்லுகிறார். அவர் மக்கள் மன்றத்திலே நான் நாங்கள் இரண்டு பேரும் பேசிக்கொண்டதற்கிணங்க நாம் அலியையும் முஆவியாவையும் ஆட்சியிலிருந்து நீக்கிவிட்டேன், அவர்கள் இல்லை, எனவே உங்களுடைய விடயத்தில் ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக அம்ரு பின் ஆஸ் அவர் அந்த விடயத்தை அவர்கள் சார்பாக சொல்ல வருகிறார். அவர் சொல்ல போது என்ன செய்தாராம், அபு மூசா இரண்டு பேரையும் நீக்கிவிட்டார், நான் அவர் நீக்கிய மாதிரி அலியை நீக்கிவிட்டேன் ஆட்சியிலிருந்து. அலி ரலியல்லாஹு அமீருல் முஃமினா இருக்கிறார், முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சிரியாவிற்கு கவர்னராக இருக்கிறார். இந்த வேளையில் தான் இது நடக்கிறது. அலியை அபு மூசாவை போன்று நீக்கிவிட்டேன், ஆனால் முஆவியாவை நான் ஆட்சியில் அமர்த்துகிறேன், தரிபடுத்துகிறேன். ஏனென்றால் அவர்தான் அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய அவர்களை கொலை செய்தவர்களுக்கான அந்த பரிகாரத்தை தேடுபவர் என்று சொன்னதாக வரக்கூடிய சம்பவத்தை சொல்லி பாருங்கோ, அம்ரு அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி கிரிமினலாக நடந்து கொண்டால், ஒரு கிரிமினலாக என்று அவர் பேசிவிட்டார். அப்ப ஒரு சாபியை கிரிமினல் என்று அவர் சொன்னதால் அந்த பேச்சுக்கு பின்னர் அவருக்கு பல விமர்சனம் ஏற்பட்டது பிஜேக்கு. அந்த விமர்சனத்தை அதற்கு பதில் சொல்லுகின்ற போது இரண்டாம் தரம் பேசியதுதான் இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்தது. அவர் பேசி கிரிமினல் என்று சொல்லிவிட்டார் அல்லவா, ஒரு சாபியை கிரிமினல் என்று சொல்லிவிட்டார். சொன்னதால் பலரும் விமர்சிக்க துவங்கினார்கள். சஹாபாக்களை கிரிமினல் என்று சொல்கிறார். பொதுவாக கிரிமினல் என்றால் யாரு? பெரிய பாரிய கொலை குற்றம் போன்ற அல்லது மோசமான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய ஆட்கள். அது நாம் தமிழ் சொல்வதை விட கிரிமினல் என்றால் தானே விளங்கும். அந்த அளவுக்கு அந்த வார்த்தை எங்களிலே, அதாவது கிரிமினல் என்ற வார்த்தையை கொண்டு அதனுடைய கருத்து எங்களுடைய உணர்வுகளோடு பின்னிப்பிடப்பட்டது.
அப்ப அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்ல போது நான் சொன்னது அகராதி கருத்துப்படி அடிப்படையில் அல்ல, ஏதோ வழக்கில் ஒரு டெக்னிக்கலா சிந்திக்கக்கூடியவர், தந்திரமாக கையாளுபவர், அந்த அடிப்படையில் தான் சொன்னேன். அபு மூசா வந்து வெகுளித்தனமானவர், அவரு கொஞ்சம் அதாவது வெகுளி என்றால் எங்களுக்கு விளங்கும், அப்படியான ஒருத்தர், இவருடைய தந்திரத்தை புரியாம இப்படி நடந்து கொண்டாரு என்று அவர், நான் அவரை ஒரு குற்றவாளியாக ஒரு கொலைகாரனுக்குரிய கிரிமினல் அடிப்படையில் சொல்லவில்லை, ஏதோ எங்கட பாசையில ஒரு தந்திரமாக சிந்திச்சு செய்வரின் அடிப்படையில் தான் சொன்னேன் என்று அவர் நியாயப்படுத்துறார். அன்பிற்குரிய சகோதரர்களே, அதுதான் நீங்கள் பார்த்த வீடியோ கிளிப்.